அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம ஆறாம் வகுப்பு அறிவியலிருந்து முக்கியமான ஒரு இருபது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போய் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, மின்காந்த தொடர்வண்டிகள் தண்டவாளத்திலிருந்து எவ்வளவு உயரத்தில் அந்தரத்தில் நிலைநிறுத்தப்படுகின்றன? ஒரு முக்கியமான வினா. மின்காந்த தொடர்வண்டிகள் தண்டவாளத்திலிருந்து எவ்வளவு உயரத்தில் அந்தரத்தில் நிலைநிறுத்தப்படுகின்றன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி பத்து சென்டிமீட்டர். அடுத்த வினா, நவீன வேதியியல் புரட்சியை ஏற்படுத்தியவர் யார்? நவீன வேதியியல் புரட்சியை ஏற்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ லவாய்சியர். நவீன வேதியியல் புரட்சியை ஏற்படுத்தியவர் லவாய்சியர். மூன்றாவது வினா, வெங்காயத்தை நறுக்கும் போது கண்களில் எரிச்சலுடன் கண்ணீர் வர காரணமாக வேதிப்பொருள் எது? வெங்காயத்தை நறுக்கும் போது கண்களில் எரிச்சலுடன் கண்ணீர் வர காரணமான வேதிப்பொருள் எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை option D propane thiol S oxide. வெங்காயத்தை நறுக்கும்போது புரோபேன் தயால் எஸ் ஆக்சைடு அப்படிங்கிற வேதிப்பொருள் வெளில வரும். அடுத்த வினா, ஜிப்சத்தின் வேதிப்பெயர் என்ன? ஜிப்சத்தின் வேதிப்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, option B calcium sulphate dihydrate. Calcium sulphate dihydrate அப்படிங்கிறது என்னன்னா ஜிப்சத்தோட வேதிப்பெயர். அடுத்த வினா, எஸ்டபிள்யூஎம் என்பதன் விரிவு என்ன? எஸ்டபிள்யூஎம் என்பதன் விரிவு என்ன? இதற்கான சரியான விடை option A solid waste management. S W M என்பதோட விரிவு வந்து சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட். ஆறாவது வினா, மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம் உள்ள இடம் எது? மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம் உள்ள இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி லக்னோ. மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம் உள்ள இடம் வந்து லக்னோ. ஏழாவது வினா, வெப்பத்தின் எஸ்ஐ அலகு யாது? ஒரு முக்கியமான வினா, வெப்பத்தின் எஸ்ஐ அலகு யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜூல். வெப்பத்தோட எஸ்ஐ அலகு ஜூல். வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு வந்து கெல்வின். குழப்பிக்காதீங்க, வெப்பம்னா ஜூலு, வெப்பநிலைனா கெல்வின். அடுத்த வினா, வெளி வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ் எனில் மனிதனின் உடலில் சராசரி வெப்பநிலை என்ன? வெளி வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ் எனில் மனிதனின் உடலின் சராசரி வெப்பநிலை என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ். இது ஃபேரன்ஹீட்டில் எவ்வளோன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வினா, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு யாது? வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கெல்வின். வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு கெல்வின்.
பத்தாவது வினா, வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் எது? நல்லா பாருங்க, வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மின்கலன், அதாவது பேட்டரி. வேதி ஆற்றலை வந்து மின்னாற்றலை மாற்றுறது மின்கலன். பதினோராவது வினா, மக்களின் விஞ்ஞானி யார்? ஒரு முக்கியமான வினா, மக்களின் விஞ்ஞானி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மைக்கேல் ஃபாரடே. மக்களின் விஞ்ஞானி மைக்கேல் ஃபாரடே. அடுத்த வினா, ஒளிச்சேர்க்கையின் பொழுது ஆக்சிஜனை வெளியிட சூரிய ஒளி தேவை என்று அறிய உதவும் சோதனை பெயர் என்ன? ஒரு முக்கியமான வினா இதுவும். ஒளிச்சேர்க்கையின் பொழுது ஆக்சிஜனை வெளியிட சூரிய ஒளி தேவை என்று அறிய உதவும் சோதனை பெயர் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி இன்ஜென்ஹவுஸ் சோதனை. ஒளிச்சேர்க்கையின் பொழுது ஆக்சிஜனை வெளியிட சூரிய ஒளி தேவை என்று அறிய உதவும் சோதனை பெயர் வந்து இன்ஜென்ஹவுஸ் சோதனை. பதிமூன்றாவது வினா, செல்லின் உணவு தொழிற்சாலை என்று அழைக்கப்படுவது எது? ஒரு முக்கியமான வினா, செல்லின் உணவு தொழிற்சாலை என்று அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பசுங்கணிகம். செல்லோட உணவு தொழிற்சாலைனா பசுங்கணிகம். அடுத்த வினா, குழந்தைகள் பிறக்கும் பொழுது எத்தனை எலும்புகள் இருக்கும்? குழந்தைகள் பிறக்கும் பொழுது எத்தனை எலும்புகள் இருக்கும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி முன்னூறுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்த வினா, சிறுநீரகத்தின் மேலிருக்கும் நாளமில்லா சுரப்பி எது? சிறுநீரகத்தின் மேலிருக்கும் நாளமில்லா சுரப்பி எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ அட்ரினல். சிறுநீரகத்தின் மேல் இருக்கும் நாளமில்லா சுரப்பி வந்து அட்ரினல். அடுத்த வினா, சிறுநீரகத்தின் செயல் அடிப்படை அலகு என்ன? சிறுநீரகத்தின் செயல் அடிப்படை அலகு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நெஃப்ரான்கள். சிறுநீரகத்தின் செயல் அடிப்படை அலகு நெஃப்ரான். பதினேழாவது வினா, கங்காரு எலி வசிப்பது எங்கு? கங்காரு எலி வசிப்பது எங்கு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பாலைவன வாழிடம். பதினெட்டாவது வினா, கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் எவை? ஒரு முக்கியமான வினா, கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் எவை? இதற்கான சரியான விடை option D A D E K. இது வந்து கொழுப்பில் கரைகிறது. இதே தண்ணீரில் கரைகிறது வந்து பி சி, இது ரெண்டும் தண்ணீரில் கரைகிறது. நல்ல முக்கியமானது. கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் கேட்டாங்கன்னா ஏ டி இ கே. அடுத்த வினா, உலகில் எண்பது சதவீதம் முருங்கைக்கீரை உற்பத்தி செய்யும் நாடு எது? உலகில் எண்பது சதவீதம் முருங்கைக்கீரை உற்பத்தி செய்யும் நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இந்தியா. கடைசி வினா, மெலிந்த உடல் அல்லது தசைகள் மெதுவான உடல் வளர்ச்சி அறிகுறி உடைய நோய் எது? மெலிந்த உடல் அல்லது தசைகள் மெதுவான உடல் வளர்ச்சி அறிகுறி உடைய நோய் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மராஸ்மஸ்.
நண்பர்களே, நீங்கள் நம்ம ஆறாம் வகுப்பு அறிவியலேருந்து முக்கியமான ஒரு இருபது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.